கவர்மெண்ட்டாங்க அது. அவமானமாக தெரியலையா Vengaivayal மாதிரி ஒரு இஷ்யூவை மற்ற இஷ்யூஸை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு? சாதி இந்துக்களின் ஓ வாக்குகள் போய்விடும் என்பதற்காக தலித்துகள் பிரச்சனையில் தலை காட்டாமல் அல்லது பட்டும் படாமல் சிஎம்ஓ அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள் தான் நான் படிச்சு கொடுக்குறேன். அலங்கோல அரசு என்றால் என்ன என்பதற்கு உதாரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் அரசு தான். அந்த விமானத்தின் இரண்டு ஓடுதளங்களுமே ஏரி மேலே தான் வருது. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஏர்போர்ட்டை கட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஏர்போர்ட்டை பயன்படுத்த முடியுமா? இப்போ வந்து வெள்ளம் மாதிரி வந்துச்சுன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் தூத்துக்குடியில் பெஞ்ச மழை இங்கே பெய்யாதுன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? பத்தாயிரம் ரூபாய் இருந்த சென்ட்டு இன்றைக்கி ரெண்டரை லட்சம் ரூபாய் அங்கே இது பக்கத்தில் ஏரோ சிட்டியாக அதை டெவலப் பண்ணுறாங்க. விவசாயிகளை பிடிச்சி குண்டாஸில் போடணுன்ட்டு ஒரு மந்திரி சொல்கிறாருன்னா அப்போ எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருப்பார் அதில்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சவுக்கு ஊடகத்தின் சிஇஓ savukku shankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் டிசம்பர் இருபத்தி ஆறு கரெக்டாக வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு Vengaivayalல அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரம். ஒரு வருஷமாக அந்த குற்றம் சம்மந்தமாக யாரையும் இது வரைக்கும் கைது, சந்தேகத்தின் பேரில் கூட கைது பண்ணல. நிறைய பேருக்கு டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்தாங்க, அதில் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. இன்னும் ஒரு வருஷமாக கைது பண்ணவே இல்லை. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழக அரசின் முழு தோல்வியை தான் இது காட்டுகிறது. காவல்துறையை தனது பொறுப்பில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் முழுமையாக காவல்துறையை செயல்பட வைக்கவும் பணி செய்யவும் வேலை வாங்கவும் தவறிவிட்டார்ன்றது தான் தமிழ்நாட்டில் ரெண்டரை வருஷமாக காவல்துறையோட செயல்பாடுகள் தெரியுது. நீங்கள் இந்த Vengaivayal ரொம்ப முக்கியமான வழக்காக பார்க்குறீங்க. நான் அதை விட ரொம்ப முக்கியமான வழக்காக தஞ்சை மற்றும் நாகப்பட்டினம்னு நினைக்கிறேன், இல்லை மயிலாடுதுறைன்னு நினைக்கிறேன். அந்த பகுதிகளில் சயனைடு கலந்து டாஸ்மாக் மதுவில் சயனைடு கலந்து நாலு பேர் செத்து போனாங்க. அது ஏ எப்படி நந்தா அதை கண்டுபிடிக்காமல் எப்படி நந்தா விடுவீங்க? கவர்மெண்ட் விற்கிற சாராயத்தில் சரக்குல வந்து எப்படி நந்தா சயனைடு வரும்? யாராவது பேசுகிறாங்களா இன்னைக்கு? எப்படிங்க வரும்? கண்டுபிடிக்கணுமா வேணாமா? சயனைடு எப்படி வரும்? என்னாச்சு? யாரை கண்டுபிடிச்சாங்க? அதில் தூக்கி ஓரம் போட்டாங்க தெரியுமா?
இல்லை, இன்ன வரைக்கும்
அதை சமூக நீதி அரசு என்று சொல்லிக்கொள்ளும் திராவிட முன்னேற்ற கழக அரசில் தான் தலித்துகள் மீதான தாக்குதல் அதிகரிச்சிருக்கின்றது. நீங்க பாக்குறீங்களா? இதுக்கு முன்னாடி எப்பவும் இல்லாத அளவுக்கு தலித்துகள் மீதான தாக்குதல் இந்த அரசில் கடுமையாக அதிகரித்திருக்கிறது.
ஐந்து வயசு பையனெல்லாம் வந்து வெட்டுறாங்க சொல்கிறாங்க.
விடுங்க, ரொம்ப ஹாரிபிள் கிரைம்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் நடக்குது? இதான் நீங்க திராவிட ஆட்சி நடத்துற லட்சணமா? ஒருத்தன் அசிங்க அசிங்கமாக கோயிலுக்குள்ள ஒரு சின்ன பையன் போயிட்டான்றதுக்கு அசிங்க அசிங்கமாக ஒரு கட்சிக்காரன் ஒருத்தன் வைஸ் சேர்மன் ஒருத்தன் திட்டுறான், அவனை சஸ்பெண்ட் பண்ணிட்டு உடனே கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி சேர்த்துக்கிட்டீங்களா?
அதுவும் வந்து பாதி திட்டினவர்கிட்ட மன்னிப்பு கேட்கல, கட்சி தலைவர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னு அந்த சேர்த்துக்கிட்ட அறிக்கையில் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
தலைவர்கிட்ட மன்னிப்பு கேட்டார், தலைவர் சேர்த்துக்கிட்டாரு.
இது என்ன சமூக நீதி? அவமானமாக தெரியலையா Vengaivayal மாதிரி ஒரு இஷ்யூவை மற்ற இஷ்யூஸை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு?
ஒரு சிஎம் யோ எப்படியா டாஸ்மாக் பாட்டில் சைனைடு வரும் சொல்லு?
இல்லை அவருக்கு தெரியுமா சார்?
எனக்கு தெரியல. ஆனால் போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஆய்வு பண்ணுறேன்னு போய் ஒரு சீன் போட்டார், ஞாபகம் இருக்கா?
அதுக்கப்புறம் தான் சார் அந்த கள்ளக்குறிச்சியில்
ஆ இருபத்தி ரெண்டு பேர் சாராயத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துருக்கான். அதுக்கு காரணமான ப்ரொஹிபிஷன் எஸ்பியை கூட மாற்றாமல் இவர் என்னங்க கவர்மெண்ட் நடத்துறாரு? இப்படி இருக்கிறதுனால தான் எந்த அதிகாரியும் வேலை செய்யறதில்லை, கீழே ஒரு அதிகாரி கூட வேலை செய்யறதில்லை.
மணிப்பூருக்கு பிரதமர் போகல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நம்ம வைக்கிறோம். அஃப்கோர்ஸ் எல்லாரும் வைக்கிறாங்க, நியாயமான கோரிக்கை தான். இந்த பக்கம் வேங்கை விளக்கு முதலமைச்சர் போகல, எங்கேயுமே வந்து இந்த சாதிய கொடுமையால் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு இடத்துக்கும் வந்து முதலமைச்சர் போகல.
சாதி இந்துக்களின் ஓ வாக்குகள் போய்விடும் என்பதற்காக தலித்துகள் பிரச்சனையில் தலை காட்டாமல் அல்லது பட்டும் படாமல் சிஎம்ஓ அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள் தான் நான் பிடிச்சி கொடுக்குறேன். அந்த புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் வேறு ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த சம்பவம் நடந்தப்போ உதயநிதி போனார், உள்ளே போகல தெரியுமா?
பொங்கலோட ஜல்லிக்கட்டுக்கு போனார்.
ஆ ஜல்லிக்கட்டு கரெக்டு, ஜல்லிக்கட்டு போனார். அப்போ அங்கே போய் எட்டி பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
அந்த Vengaivayal சம்பவம் நடக்கும்போது வந்து அப்போதைக்கு டேமேஜ் கண்ட்ரோலாக அங்கேருந்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் ஐஏஎஸும் பக்கத்தில் இருக்க கோவிலுக்குள்ளே தலித்துகள் போகாமல் இருந்த கோவிலுக்குள்ளே கூட்டு போயிட்டு வந்தாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டது. அதுக்கு பிறகு இன்னும் சில கோயில்களில் தலித்துகள் போகாமல் இருந்த கோயில்களில் நூற்றாண்டுகளாக போகலை அப்படிங்கிறத கூட்டு போனாங்க. அதை அவங்க சாதனையாக பேசிக்கிட்டாங்க. பட் அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் வந்து மேல்பாதி கிராமத்தில் நடக்குது. அப்போ மட்டும் கோவிலை மூடி வைக்கிறாங்க. அங்கேயும் அதே விஷயம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா வேங்கை வயலில் வந்து அந்த சாமி வந்து ஆடுனதாக ஒரு மூதாட்டி வந்து இவங்களை உள்ளோட மாட்டேன்னு சொல்லும்போது அவங்க மேலே வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. சத்துணவு காலை சிற்றுண்டி திட்டத்தில் பசங்களை சாப்பிட விடாதுன்னு சொல்லும்போது அவங்க மேலே கேஸ். பட் இந்த பக்கம் மேல் பாதின்னு வரும்போது அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டான முடிவு எடுக்கிறாங்களே.
சி இந்த கவர்மெண்ட்டுக்கு இதுதான் பாலிசின்ட்டு, இதுதான் பாலிசி, இந்த கொள்கையின் அடிப்படையில் இந்த அரசை செயல்படுத்த வேண்டும்ட்டு ஒரு பெரிய திட்டம்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் இவ்வளோ நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் வேறாக எது இருக்கிறதுன்றதை நீங்கள் கரெக்டாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தலைமை சரியில்லைன்றது தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். நீங்கள் சிஎம் நாலேஜுக்கு இது போயிருந்துச்சுன்னா, யோ என்ன அங்கே போய் உள்ள சமத்துவ பொங்கல் வைக்கிறீங்க, இங்கே வந்து கோயிலை போட்டுருக்கீங்க, என்ன கணக்கு இது, என்ன நினப்பான் பார்க்குறவன் அப்படின்ட்டு இவர் தானே முடிவு எடுக்கணும். ஆனால் அங்கே ஒரு அதிகாரி ஒரு முடிவு எடுப்பார், இங்கே ஒரு அதிகாரி ஒரு முடிவு எடுப்பார். இதனால தான் கோஆர்டினேஷன் இல்லாமல் இஷ்டத்துக்கு முடிவுகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
சிபிசிஎல்லுடைய எண்ணெய் கசிவு இன்னமும் வந்து அந்த இடத்துல பாதிப்புகள் சரியாகலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. புலிகட் லேக்கில் எண்ணெய் கலந்ததுனால வந்து எங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நாற்பது மீனவ கிராமங்கள் போராட்டம் நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. அரசு வந்து ரேஷன் கார்டுக்கு தலா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது பத்தாது அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. பல எங்களுக்கு வந்து போட்டு காம்பன்சேஷன் வேணால் புது போட்டு கொடுங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. இன்ன வரைக்கும் சிபிசிஎல் பெருசாக அவங்க எதுவும் பண்ண மாதிரி தெரியல. மாறா அவங்க வந்து ட்ரிபுனலில் போயிட்டு அரசு வந்து எங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, நாங்கள் லீக் பண்ணிலாம் விடலை, எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்குது, கவர்மெண்ட் சைடில் பிரச்சனைன்னு தமிழ்நாடு அரசு மேலே குற்றம் சாட்டுற மாதிரியான ஒரு அஃபிடவிட்டை அவங்க தாக்கல் பண்ணுறாங்க. அரசும் வந்து இதை பெருசாக கையில் எடுக்கலை.
பசுமை தீர்ப்பாயம் இந்த விவகாரத்தை எடுத்து சிபிசிஎல்ஐ கேள்வி கேட்கவில்லை என்றால் தமிழக அரசு சிபிசிஎல்ஐ கேள்வியை கேட்டிருக்காது.
சிபிசிஎல் ஒரு லாபம் கொழிக்கும் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனம். இந்த தமிழக மக்களுக்கும் மீனவர்களுக்கும் அந்த பகுதி மக்களுக்கு இந்த ஆயில் ஸ்பில்லேஜினால் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய காம்பன்சேஷன் எல்லாத்தையும் சிபிசிஎல்லேருந்து ரெக்கவரி பண்ணணும், பண்ண முடியும். சிபிசிஎல்லால் அவ்வளோ தொகையை கொடுக்க முடியும். அதை ஏன் தமிழக அரசு செய்யலை? நீங்கள் ஏன் கை காசை கொடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க? சிபிசிஎல்லால் தானே இந்த சிக்கல் வந்துச்சு. நீ கொடுன்னு சொல்லுங்கள், கொடுக்க முடியும் சிபிசிஎல்லால். அவங்களுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் கோடிலாம் ஒன்றும் பெரிய தொகை கிடையாது, கொடுக்கலாம்ல. ஏன் அதை பற்றி எதுவுமே பேச மாட்டீங்க? நீங்கள் கையாளாகாத அரசு, பொம்மை அரசாக இருந்தீங்கன்னா இப்படி தாங்க நடக்கும். போகிற வரவெல்லாம் இப்படி தான் பேசிட்டு போவான்.
இல்லை, இங்கே சுற்றுச்சூழலுக்கு தனியாக துறை இருக்குது, அதுக்கு செயலாளர் இருக்காங்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்க போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்காக கொள்கை முடிவெல்லாம் எடுத்தாங்க. அதையும் மீறி இந்த இடத்துல வந்து ஒரு லாக்காகி நிற்கிது.
ஏன்னா அந்த அதிகாரிகள்லாம் எந்த லட்சணத்தில் வேலை பார்க்குறாங்கன்றது இதுலேருந்து தெரியும். சுற்றுச்சூழல் செயலர் மற்றவர்கள் அவர்களும் விளம்பர படங்களில் நடிப்பதற்கு அதிக ஆர்வம் செலுத்துகிறார்கள், வேலை செய்வதற்கு ஆர்வம் செலுத்தவில்லை. பசுமை தீர்ப்பாயம் இந்த விவகாரத்தை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தலையிட்டு இருக்கணுமா? ஃபஸ்ட்டு சிபிசிலேருந்து இவ்வளோ எண்ணெய் கொட்டுச்சுன்றதே இந்த கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு தெரியாதுங்க. பேப்பரில் நியூஸ் வந்தவொடனே தானேங்க இது கிரீன் ட்ரிபுனல் எடுத்த பிறகு தானே அரசுக்கு அக்கறையே வந்துச்சு. அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சிபிசியில் என்ன கடலில் கலக்குதுன்றது அதான் என்ன கருப்பு கருப்பாக மோதக்குது பார்த்தாலே தெரியாதா? அப்போ பேப்பரில் நியூஸ் வந்து கிரீன் ட்ரிபுனல் எடுத்த பிறகு தான் இவங்களுக்கு விழிப்பே வருது, பார்த்தீங்களா?
அதுக்கு முன்னாடி பக்கெட்டில் வந்து ஸ்பாஞ்சை வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ கவர்மெண்டாங்க அது.
துறை சார்ந்த செயலாளர் சுப்ரியா சாகு வந்து ஆய்வெல்லாம் நடத்தியிருக்காங்க. ஆனால் மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்துச்சா அப்படின்னு
எப்போ ஆய்வு நடத்துனாங்க? உதயநிதி அங்கே போகும்போது தானே கூட போனாங்க, அதுக்கு முன்னாடி போனாங்களா?
ம் இல்லை.
ஆ
ஸோ இந்த பக்கம் வந்து மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் அந்த பக்கம் அவங்களையும் கேள்வி கேட்கல, கை காசை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஏன் இந்த ஒரு பிரச்சனை?
அரசு நடத்த தெரியல நந்தா. நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரே பதில் தான், இவர்களுக்கு அரசு நடத்த தெரியவில்லை. அரசாங்கத்தை எப்படி நடத்துவது என்பது ஸ்டாலினுக்கு தெரியாத காரணத்தால் தான் இன்று தமிழகத்தில் இவ்வளவு குழப்பங்கள் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. அவர் ஒரு பொம்மை முதல்வராக இருக்கும் காரணத்தினால்தான் இவ்வளவு சிக்கல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திமுகவை சேர்ந்த எம்பி முன்னாள் அமைச்சர் தயாநிதி மாறன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோவை எடுத்து இப்போ வைரலாக்கியிருக்காங்க. அது வந்து பீகாரில் இருக்க கட்சியை வந்து பாதிச்சிருக்குது. அவங்க வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, இப்போல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஏற்கனவே உதயநிதி பேசின சனாதன சர்ச்சை, அடுத்து எம்பி செந்தில்குமாரோடது, இப்போ நாலு வருஷம் கழிச்சு இந்த விவகாரம். ஸோ இந்தியா கூட்டணிக்குள்ள திமுகவை வந்து ஒரு நெகட்டிவ் ஃபேக்டராக சித்தரிக்கும் வேலை வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பாருங்க நந்தா, எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷன் வந்துருச்சுனாலே இது வந்து ஒரு வார், புரியுதா? பிஜேபி உங்களது எதிரி. உங்களை டேமேஜ் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பிஜேபி செய்வானா செய்ய மாட்டானா?
இதுதான் கேம். ஓகேவா? நீங்கள் பேசுனீங்க தானே, நாலு வருஷம் முன்னாடி பேசுனேன்னா நாற்பது வருஷம் முன்னாடி பேசலான்னா அவன் எடுத்து பயன்படுத்த தான் செய்வான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இன்னொன்று, ஊடகங்களை இவர்கள் நடத்தும் விதத்தை வைத்து பார்க்கும்போது இவர்கள் என்ன நேர்மையாகவா அரசியல் நடத்துகிறார்கள்? இல்லை. இன்னொன்று, சான்ஸ் கிடைச்சா நீங்களும் தானே நேர்மை இல்லாமல் அரசியல் நடத்துறீங்க. மீன் போட்டவன்லாம் பிடிச்சி உள்ளே போட்ட கவர்மெண்ட்டு தானே இது. நீங்கள் பேசுகிறீங்க, அப்படி தானே பண்ணுவாங்க பிஜேபி. என்ன எதிர்பார்க்குறீங்க பிஜேபி கிட்ட?
இந்த விஷயத்தை தேஜஸ்வி வந்து கொஞ்சம் பக்குவமாகவே கையாண்டிருந்தார். கருணாநிதி கட்சி சமூக நீதிக்காக இது பண்ணாங்க, ஒரு தலைவர் பேசுனதுக்காக கட்சியை நம்ம குறை சொல்ல முடியாது. அவரும் வந்து ஒரு சிலர் வேலை பார்க்குறத பொதுவாக பேசியிருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் சொன்னார். ஆனால் இந்த தமிழ்நாடு தரப்பில் பெருசாக யாரும் கருத்து தெரிவிக்கல. மதிமுகவில் வந்து துரை வைகோ மட்டும் தயாநிதி மாறன் பேசின கருத்து தவறு இல்லை அப்படின்னு அவருக்கு ஆதரவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
விருதுநகர் சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பார். மாறுறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, தலைவர்கிட்ட பேசி வாங்கி தரேன்ட்டு போகிற. அதுக்கு தான். இல்லைன்னா ஏற்கனவே அங்கே பஞ்சாயத்து ஆகிட்டு இருக்கு. தயாநிதி மாறனே நான் பேசுனது கரெக்டுன்னு எங்கேயும் சொல்லலை. பேசுனது கரெக்டு தானே துரை வைகோ சொல்கிறாருன்னா விருதுநகர் சீட்டுப்பா, சிம்பிள். துரை வைகோ ஏன் இப்படி பேசுறாருன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். தலைவர்கிட்ட பேசி விருதுநகர் வாங்கி தரேன், ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டு
அண்மையில் நீங்கள் மூணு இடத்துக்கு ஃபீல்டு விசிட் போயிட்டு வந்திருந்தீங்க. ஒன்று வந்து அந்த சிப்காட் பிரச்சனை காஞ்சிபுரம், அடுத்து பரந்தூர் விமான நிலையம், இன்னொன்று மசனக்குடி. மூணு விவகாரத்தில் பரந்தூர் விமான நிலையத்தை ஃபஸ்ட்டு பேசிடலான்றாங்க. பரந்தூர் விமான நிலையம் வந்துச்சுன்னா வந்து சென்னைக்கு அது இன்னும் பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு நேற்று ஹிந்துவில் ஒரு ஆர்டிக்கல் வந்து வந்துச்சு. நீங்களும் அங்கே நேரில் போயிருந்தீங்க. நிலைமை என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன பிரச்சனை, ஏன் வந்து அந்த மக்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க, இல்லை கொடுக்க மாட்றாங்க அப்படிங்கிற இன்னொரு தரப்பு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு சார்?
கொடுக்கறதுக்கு மக்கள் ரெடியாக இல்லை. நான் வெளிப்படையாக சொல்லிவிடுகிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரோ என்னமோ இரண்டு போகம் நெல் விளையும் பூமி அது. ஏரி பாசனம். எந்த நீர்ப்பாசனத்துக்காக அரசாங்க உதவியை எதிர்பாராமல் அந்த மக்கள் விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த விமானத்தின் இரண்டு ஓடுதளங்களுமே ஏரி மேலே தான் வருது. அண்ட் அங்கேருந்து வெளியேறும் உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றின் வழியாக சென்னையை வந்தடைகிறதுன்றது அங்கே அந்த இருக்கிற வரைபடமே நமக்கு வெளிப்படையாக காட்டுகிறது. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஏர்போர்ட்டை கட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஏர்போர்ட்டை பயன்படுத்த முடியுமா? இப்போ வந்து வெள்ளம் மாதிரி வந்துச்சுன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் தூத்துக்குடியில் பெஞ்ச மழை இங்கே பெய்யாதுன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா?
இப்போவே ஐம்பது சென்டிமீட்டர் பேஞ்சிருக்கு,
யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அது சேஞ்ச் நடந்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஏரி மேலே எவனாவது கட்டுவானாங்க? ம் யாராவது கட்டுவாங்களா ஏரி மேலே? எல்லாரும் சொல்கிறாங்க இப்படி இருக்குது. அது அந்த மழை பெஞ்சா அந்த அந்த கால்வாய் ஆறு வழியாக இப்படி வந்து சென்னையை நோக்கி இப்படி போகுதுன்னா அந்த இடத்துல நடுவில் இவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டை நீங்கள் வச்சிங்கன்னா அந்த தண்ணி இப்படி வரும் இல்லையா? இப்படி வந்து எங்கே வரும்?
ஊருக்குள்ளே வரும்.
சென்னை நோக்கி வரும்.
ஓ
சமாளிக்க முடியுமா உங்களால்? நீங்கள் அந்த ஆற்றோட போக்கை மாற்றுனீங்கன்னா அந்த பெரும் வெள்ளம் வரும்போது தண்ணி எங்கே போகுதுன்னே தெரியாது தெரியுமா? இவங்க இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளமாக, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலோ அஞ்சு வெள்ளம்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அமுதா
ரெண்டாயிரத்தி பத பதினஞ்சு
பதினஞ்சா எம்ஜிஆர் இன்ஜினியரிங் காலேஜில், மதுரையில் எம்ஜிஆர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குல்ல, ஆற்றுக்கு குறுக்க ஹாஸ்டல் கட்டி வச்சுருப்பாங்க. பின்னாடி கூவாறு, ஃப்ரண்ட்டில் எம்ஜிஆர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும், அதுக்கு பின்னாடி கூவாறு. அந்த கூவாருக்கு குறுக்க இப்படி கட்டியிருப்பான் ஹாஸ்டலு. அப்போது ஒரு பெரும் மழை வந்த உடனே என்னாச்சுன்னா, அந்த தண்ணி ஃபோர்ஸில் வந்து இந்த பில்டிங்கில் அடித்து அப்படியே லெஃப்டில் உள்ள முகப்பேர் உள்ள பூந்துருச்சு. முகப்பேர் உள்ள உயர் உயர் அதிகாரிகள் குடியிருந்தாங்க. அது உள்ளே பூந்துச்சு இல்லை, இவ்வளோ சேறு. சாந்தி காலனியில் கவர்மெண்ட் சர்வெண்ட் குவார்ட்டர்ஸ் இருக்குது, அந்த சாந்தி காலனி ரோடில் இவ்வளோ சேறு எங்கள் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில். அது நீங்கள் அந்த இயற்கையோட போக்கை மாற்றினீங்கன்னா இப்படி தானே நடக்கும். அங்கே போய் ஏர்போர்ட் கட்டுறீங்க.
இல்லை, பர்டிகுலராக அந்த இடம் தான் வேணும்னு தேர்ந்தெடுத்ததுக்கான அவசியம் என்ன சார்?
தேர்ந்ததுக்கான காரணம் அது ப்ராஜெக்டே, அது ரியல் ஏர்போர்ட் ப்ராஜெக்டில் ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்னு சொல்கிறாங்க. அந்த அந்த ஏர்போர்ட்டை தவிர்த்து சுற்றி உள்ள இடங்களிலெல்லாம் இவர்கள் நிலத்தை வாங்கி குவித்து விட்டார்கள். பத்தாயிரம் ரூபாய் இருந்த சென்ட் இன்றைக்கி ரெண்டரை லட்சம் ரூபாய். அங்கே இது பக்கத்தில் ஏரோ சிட்டியாக அதை டெவலப் பண்ணுறாங்க. வெறும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்.
டெல்லியில் இருக்க மாதிரி
அதே தான் டெல்லியில் போகும்போது நீங்கள் இடத்து பக்கம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டோட எல்லா ஸ்டார் ஹோட்டல்ஸும் இருக்கும்.
மேரியட்லேருந்து
அது மாதிரி அங்கே கட்டுறதுக்கு பிளான் போட்டுட்ருக்காங்க. ரியல் எஸ்டேட்டுக்காக தான் இது வேகமாக செய்கிறது. சிம்பிளாக புரிஞ்சுங்க நந்தா. விவசாயிகளை பிடிச்சி குண்டாஸில் போடணுன்ட்டு ஒரு மந்திரி சொல்கிறாருன்னா அப்போ எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருப்பார் அதில்.
சார். இப்போ ஏர்போர்ட்டு கட்டுறாங்கன்னா ஏர்போர்ட்டு பக்கத்தில் தான் அந்த ஹோட்டல்ஸ் இருக்க போகுது. அப்படிங்கும்போது பாதிப்பு அந்த ஹோட்டல்ஸுக்கும் தானே வரும்.
சேர்த்து தான் வரும், பார்த்துக்கலாம். எந்த தைரியத்தில் போய் மடிப்பாக்கத்தில் இன்னும் வீடு வாங்குறாங்க? இப்போ நீங்கள் போய் பள்ளிக்கரணைக்கு போனீங்கன்னா என்ன விலை குறைஞ்சிச்சா? ஃபிஃப்டி பர்சன்ட்டாக இருக்கு. எந்த தைரியத்தில் வாங்குறாங்க? பார்த்துக்கலாம், வந்தால் தானே தெரியும். வந்தால் அரசாங்கத்தை ப்ளேம் பண்ணிக்கலாம்.
வருஷத்துக்கு மூணு நாள் தானே.
ஆ மூணு நாள் தானே அரசாங்கத்தை ப்ளேம் பண்ணிக்கலாம். பாருங்கள் எங்களை தண்ணீரில் தவிக்க விட்டாரு, நீ ஏன்டா வீடு வாங்கினாங்க? ஏரிக்கு நடுவில் நீ ஏன் போய் வீடு வாங்குற? அந்த திட்டம் தானே.
இன்னொன்று
இன்னொன்று, இன்னைக்கு இப்போ நான் லேண்டு வச்சுருக்கேன், நீங்கள் தான் ஹோட்டல் பில்டர்னு வச்சுக்கோங்க. இந்த இது போல் வந்து பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு நிலத்தை வாங்கி தருவதற்கென்றே ஒரு ஒற்றை எழுத்து நிறுவனம், அசுர வளர்ச்சி அடைந்த ஒரு ஒற்றை எழுத்து நிறுவனம் இங்கே இருக்குது தமிழ்நாட்டில், இல்லையா? இப்போ இந்த ஒற்றை எழுத்து நிறுவனம் நீங்கள் தான் ரேடிசன் ஹோட்டல் குரூப்புன்னு வச்சுங்களேன். உங்கள்கிட்ட இத்தனை கோடிக்கு இதை விற்றுட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன், நீ தானே ஏன் தண்ணியில் அவஸ்தைப்பட போகிற, எனக்கு என்ன வந்துச்சு? நான் சொல்கிறேன், நாங்கள் இந்த இடத்துல எனக்கு லேண்ட் இருக்குன்னு சொன்னேன், அல்ஜின் வந்து நீ தானே வாங்கினேன், மேரியட்டு, ஹயாட்டு, ரேடிசன்னு எல்லாம் வந்து வாங்கினீங்கல்ல, நான் போயிடுவேன். நீங்கள் அப்போ வந்து கேட்பீங்களா என்கிட்ட, ஏ என்னப்பா தண்ணியில் இருக்கிற இடத்துல கொடுத்துட்டேன்னு?
இன்னொன்று மசனக்குடி அந்த ரெசார்ட் விவகாரம் சொல்லியிருந்தீங்க. அதில் வந்து எலஃபண்ட் காரிடார் அப்படின்னு நாலு வழித்தடம் இருந்துச்சு. சில நூறு ஏக்கர் இருந்ததை ஆயிரக்கணக்கு ஏக்கராக மாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த பொதுமக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ரெசார்ட் வந்த பிறகு அவங்களோட வாழ்க்கை தரம் மேம்பட்டு அவங்களுக்கு பல்வி பள்ளிக்கல்வி கிடச்சிச்சு, வேலை கிடச்சிச்சு, அவங்களோட வாழ்க்கை தரம் மே முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ அதை இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். எதனால அந்த எலஃபண்ட் காரிடாரை மொத்தமாக மாற்றி இந்த ஒரு பிரச்சனை
ஒரு சில அதிகாரிகள் எடுத்த பிழையான முடிவுகளை அதற்கு பின்னால் வந்த அதிகாரிகள் நியாயப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். ஸ்ரீபதினு ஒரு சீஃப் செக்ரட்டரி ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த பீரியடில் ஊட்டியில் கலெக்டர். யார் யாரெல்லாம் ஊட்டிக்கு கலெக்டராக போகிறாங்களோ அவங்க பூரா அந்த ஊட்டி நமக்கு சொந்தம்ன்ட்டு நினச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த இன்னசென்ட் திவ்யாலாம் அந்த மாதிரி தான், ஐயோ இது பாதுகாக்கணும் அப்படின்னு. ஸோ ஏ ஏழாயிரம் ஏக்கர் யானை வழித்தடன்றது கோர்ட்டாவது கேட்கணும். எப்படி ஐநூற்றி பதினஞ்சு இருந்த யானை வழித்தடம் ஏழாயிரம் ஏக்கராக மாறுதுன்றதை கேட்கணும். இன்னொன்று, independent committee, forest wild life எக்ஸ்பர்ட்ஸை வச்சு நீங்கள் வழித்தடம் எது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். ரிசர்ச் பண்ணி இன்றைக்கி என்ன நிலைமைன்றதையும் நீங்கள் பார்க்கணும். அதை விட்டுட்டு பிளைண்டாவோ அவர் சொல்லிட்டாரா ஏழாயிரம் ஏக்கர்னா ஏழாயிரம் ஏக்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா, இன்னொன்று யானை வழித்தடமாக இருந்தாலும் அந்த உச்சநீதிமன்றம் எடுத்து வழங்கியுள்ள சில தீர்ப்புகளில் என்ன கூறப்படுகிறதுனா, நீ புதுசாக எதுவும் கட்டக்கூடாது அந்த இடத்துல, புதிதாக ரிசார்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் எதையும் அனுமதிக்க மாட்டோம். ஒரு சர்டன் கட் ஆஃப் டேட் இருக்குது, தொண்ணூத்தாறு ஏதோ ஒரு கட் ஆஃப் டேட் இருக்குது. அந்த டேட்டுக்கு முன்னாடி கட்டியிருந்தா நீ இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க, ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணிக்க, விலங்குகளுக்கோ இயற்கைக்கோ தொல்லை கொடுக்காம நீ பாட்டுக்கு பிஸ்னஸ் பண்ணிக்கன்னா அவங்க இயற்கையை வச்சு தான் எங்களுக்கு பிஸ்னஸ்ன்றாங்க.
ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன்.
சார் இந்த இடத்துல எவ்வளவோ ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது, இங்கே வந்து தங்குறது காரணம் பக்கத்தில் விலங்குகள் போகும், இந்த இயற்கை சூழல் நாங்கள் எப்படி இதை டிஸ்டர்ப் பண்ணுவோம், இது டிஸ்டர்ப் ஆச்சுன்னா எங்களுக்கு பொழப்பு போச்சுன்றாங்க.
அந்த விலங்கு வரலன்னா இவன் வேடிக்கை பார்க்க போக மாட்டான், தங்க மாட்டான்.
ஏறி எதுக்கு போக போகிறாங்க? இப்போ நான் போகிறேன், அங்கே போன உடனே யானை மானெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு எக்ஸைட் ஆகுது. அங்கே எதுவுமே வரலைன்னா எதுக்கு இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய் நம்ம செலவு பண்ணணும்? ஸோ அவங்க நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம் இதை அப்படின்றாங்க. ஆனால் இவர்கள் இங்கே இருந்துக்கிட்டு இவனை காலி பண்ண, அதை அடிச்சு விட, யாரும் இருக்கக்கூடாதுன்னா இப்போ அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்கள்லாம் திருப்பி வந்து பழையபடி வந்து போச்சிங் வேலை, இந்த வேலைகள்லாம் அவர்கள் இறங்க தொடங்கி விட்டார்கள். இதுதான் சிக்கல்.
யானை வழித்தடங்கிறது வந்து பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது ஓகே. அது வந்து நீலகிரிக்குள்ளே மட்டும் இருக்குது. மற்ற மாவட்டங்களில் யானை வழித்தடங்கள் பாதிப்புக்குள்ளாகும் போது, ஆக்கிரமிக்கப்படும் போது அரசாங்கம் அதை கண்டுக்கல. கட்டடத்தை இடிக்கலாம்னு சொன்னால் கூட வந்து அரசாங்கம் வெயிட் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கறது முடியுது.
எவ்வளவோ இருக்கே இது மாதிரி எவ்வளவோ இருக்குது. ஆனால் இந்த கோர்ட்டு ஒரு ரெண்டு மூணு மெயினாக நான் நான் என்னோடய நிகழ்ச்சியில் கூட சொல்லலை, ரெண்டு மூணு என்ஜிஓஸ் இருக்காங்க. இந்த என்ஜிஓஸ்க்கு இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து ஃபண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. அந்த என்ஜிஓஸ் தான் யானை பாதுகாக்கிறேன்னு சொன்னால் தானே வேர்ல்டு வைடு ஃபண்டு வரும். அதனால் அவர்களுக்கு உள்ளூர் மக்களை பற்றி அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஸோ யானை தான் முக்கியம், யானை தான் முக்கியம்னா ஏழாயிரம் ஏக்கர் யானைனா அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் என்ன தான் வருது? ஏன்னா யானை நடந்துக்கிட்டேவா இருக்கும் ஏழாயிரம் ஏக்கரில் சுற்றி சுற்றி? ஒரு லாஜிக் வேண்டாம். இதை தேடி மைக்ரேட் ஆகும் யானைகள் இல்லையா? சரி, நீங்கள் சொல்கிறபடி அந்த யானை காரிடார்லாம் பாதுகாத்தீங்கன்னா இப்போ ஊருக்குள்ளே வந்து எதுக்கு அரிசி மூட்டை தின்னுது யானை? அதை யோசிக்கணும்ல.
மணல் விவகாரத்தில் அரசாங்கம் வந்து சட்டவிரோதமாக மணல் விற்றுருக்காங்க அப்படின்னு இடி சொல்லிடுச்சு. அது தொடர்பாக விசாரணை வந்து முத்தையாவோட நின்றுச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியும். அந்த மணல் கான்ட்ராக்டர் மூணு பேர்த்துக்கு சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணாங்க, அவங்க வரல அப்படிங்கிற விஷயத்தில் அண்மையில் ஒரு போஸ்டர் வந்து இருந்த பார்க்க முடியுது. அதை கூட அவங்க இதில் பப்ளிஷ் பண்ணியிருந்தீங்க. கரிகாலனை வந்து வரவேற்று போட்டு அந்த போஸ்டர் இருந்துச்சு. இன்னமும் ஒரு ஆக்டிவாக இருந்துக்கிட்டு இருக்காரா?
இன்னமும் ஆக்டிவாக இருந்துக்கிட்டு தான் இருக்கார். இன்றைக்கி போனோன்னு இன்னொரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். எம் சாண்டில் இப்போ கரிகாலன் இறங்கிட்டதாக தகவல்கள் வருகின்றன. இவ்வளோ நாள் ஆற்று மணல் மட்டும் அள்ளி கொண்டிருந்தவர்கள் இப்போது எம் சாண்டில் இறங்கி ஒரு யூனிட்டை ஐநூறுரூபா M sand and mines assistant director issue பண்ண இல்லை இல்லை மொத்தமே ஒரு யூனிட் ஐநூறுரூபா.
ஒரு யூனிட்டில் அவருக்கு ஐநூறுரூவா கொடுக்கணுமா சார்?
அது எவ்வளோ எக்ஸாக்ட் காஸ்ட் இல்லை, ஒரு யூனிட் ஐநூறுரூபா. ஸோ இப்போது இதுலேயும் இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படுகிறேன். ஸோ இது வரைக்கும் அந்த கிராவல் அண்ட் அந்த எம்சாண்ட் தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் நமது தொழிலுக்கு ஆபத்து என்பதற்காக அங்கே கோவையில் இது போன்ற சூரட்டிகளை ஒட்டியிருக்காங்க. நேற்று நைட் ஆளை போட்டு எல்லா போஸ்ட்டையும் கிழிச்சிட்டாங்களாம்.
இல்லை, இந்த விவகாரத்தில் வந்து இடி வந்து பெருசாக அடுத்த ஸ்டெப் வைக்கல அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் இதில் எந்த மாதிரியான நட
இடி அசிஸ்டன்ட் டைரக்டர் மேலே இப்போ தானே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஸ்டேட் போலீஸு. இனிமேல் எடுப்பாங்க, இடி எடுப்பாங்க. இப்படியெல்லாம் போயிடாது. யாரை நினச்சாலும் இந்த மணல் விசாரணையை மூட முடியாது. அது மட்டும் சொல்லிட்டேன் நான். அது என்றாக இருந்தாலும் மணல் விச விவகாரம் விசாரணை நடைபெற்றே தீரும்.
அம்பாசமுத்திரமில் ஏஎஸ்பியாக இருந்தால் பல்வீர் சிங் கோர்ட்டுக்கு ஸ்டேஷனுக்கு யார் போனாலும் அவரோட பல்லை பிடுங்கினாரு அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. அது தொடர்பாக காவல்துறை வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஊடகங்களில் நிறைய பேர் பேசின பிறகு தான் வந்து அதை இது பண்ணாங்க. அண்மையில் அந்த கேஸோட ஹியரிங் வரும்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக பேசினார் அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க தரப்புல வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னமும் வந்து சிபிசிஐடி வந்து முறையாக அந்த விஷயத்தெல்லாம் ப்ராசஸ் பண்ணல, அந்த வெப்பன்ஸ் யூஸ் பண்ணது அதெல்லாம் வந்து சீஸ் பண்ணல அப்படிங்கிறாங்க. இந்த கேஸுடைய ஸ்டேஜ் இப்போ தன்மை எப்படி இருக்குது? பல்வீர் சிங்க்கு தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு சார்ஜ் ஷீட் போட்டு பல்வீர் சிங் மேலே கோர்ட்டு வரைக்கும் இந்த வழக்கு வந்ததே ஒரு பெரிய சாதனையாக பார்க்குறேன். ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் எந்த தப்பு செஞ்சாலும் இந்த சிஸ்டம் காப்பாற்றிடும். ஸோ பொதுமக்கள் மற்றும் ஊடகங்களின் அழுத்தங்களால் தான் இந்த அளவுக்கு இது வந்து ஒரு விசாரணை நோக்கி நகர்ந்திருக்கிறது. கிரைம் பிரான்ச் சிஐடி சரியாக விசாரிக்கலை, முக்கியமான மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் சீஸ் பண்ணலன்ற குற்றச்சாட்டு சிபிசிஐடி மேலேயும் இருக்குது. பட் ட்ரையல் இப்போ தான் கமெண்ட்ஸ் ஆகிருக்கு, பார்ப்போம். பட் ஒழுங்காக விசாரிக்கலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும், பார்ப்போம். அந்த ஸோ ம இவ்வளோ நாள் அந்த வழக்கை எப்படி நம்ம கவனமாக கண்காணித்து கொண்டிருந்தோமோ அதே போல் நீதிமன்றத்தில் நடைபெறும் இந்த வழக்கு விசாரணையும் நாம் கவனமாக கண்காணிக்க வேண்டும் அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். குறிப்பாக அந்த பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸுக்கெல்லாம் உதவி செய்த வழக்கறிஞர் மகாராஜன் என்பவர் முன்னின்று இந்த வழக்கை தீவிரமாக நடத்தி வருகிறார். அதனால் எனக்கு விசாரணை நல்லபடி நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.